எல்லாருக்கும் வணக்கம்.
ஆனா இந்த கேப்டன் டைட்டிலுக்கு முன்னாடியே ஒரு ரிஹர்சல் பாத்துட்டீங்கல்ல சார், செந்திர பூவா படத்துல?
எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா எனக்கு வந்து எல்லாருக்கும் அவங்க சொன்னாங்க வந்து எல்லாம் ஒரு நிமிஷம் முடிங்க, 2 நிமிஷம் முடிங்கன்னு.
இல்ல சார், உங்களுக்கு மட்டும் நோ டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்.
ஓகே, நான் வந்து சொன்னாலும் முடிக்க மாட்டேன். ஏன்னா படம் எடுக்கும்போது வந்து எப்பா 100 ரோல்ல முடிச்சிரு, 100 ரோல்ல முடிச்சிருன்னு சார் சொன்னாரு. நான் முடிக்கவே இல்லை. முடிக்கும் போது எவ்வளோ எவ்வளோ ரோல்ல முடிச்சுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு இது ஒரு எங்க வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பம், குறைஞ்சபட்சம் எங்க நன்றியை காமிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் மிஸ் பண்ண விரும்பல. கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, எங்க வாழ்க்கையில மறுபடியும் இது ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்குமா தெரியாது. எங்களுக்கெல்லாம் நன்றி இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த உங்களுக்கு வந்து உண்மையா வந்து ஒரு வணக்கத்தை சொல்றேன் நான் வந்து. ஏன்னா நாங்க இன்னைக்கு வந்து எங்கேயோ ஒரு கிராமத்துல ஒரு வாத்தியாருக்கு மகனா பிறந்து ஊர் பேர் தெரியாம இருந்த இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமில்ல இந்தியா முழுக்க ஆர்.கே. செல்வமணி யாருன்னு தெரியுது காரணம் யாருன்னா அது வந்து விஜயகாந்த் சார் தான். இது மாதிரி நான் மட்டும் இல்லை, ஏறக்குறைய 40 இயக்குநர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பிரபலம் அடைஞ்சிருக்காங்க, பேர் வாங்கியிருக்காங்கன்னா அது காரணம் வந்து விஜயகாந்த் சார் தான். ஏன்னா வந்து கரெக்டாக வந்து 40 வேற வந்திருக்கு. உண்மையாகவே 40 டைரக்டர் வந்து வந்து மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்கோம். வந்தவுடனே இங்கே மாட்டினாங்க. இது வந்து நீங்கள் இங்கே மாட்ட வேண்டாம், நீங்கள் உள்ளத்தை திறந்து எங்கள் இதயத்தை பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவரோட இடம் இருக்கும். எங்கள் எல்லாரோட இதயம், எங்கள் வாழ்க்கையில் அவர் எப்படி இடம் பிடிச்சிருக்காரோ அது போல எல்லாரோட இதயத்திலும் வேற சரத் சார் பேசினார், வேற அரசியலில் வேற வேற இடத்துல இருந்தா கூட வந்து எல்லாரோட இதயத்திலும் இடம் பிடிச்சர் வந்து விஜயகாந்த் சார் தான். அவர் வந்து ஒரு நடிக்க தெரியாத ஒரு நடிகன். அவர் நடிப்புன்னா என்னன்னு தெரியாது, அவர் தான் நடிகன், வந்து மகா நடிகன். அவர் வந்து அவர் எப்படி இருப்பாரோ அப்படியே தான் இருப்பார். அதுதான் மற்ற என்ன, அவருக்கு வந்து பொய் பேச தெரியாது. இப்படிதான் இங்க இந்த இடத்துல இப்படி உட்காரணும், சட்டசபையில் இப்படி உட்காரணும், மேடையில இப்படி உட்காரணும், வீட்டுக்குள்ள இப்படி உட்காரணும்லாம் தெரியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அப்படியே தான் இருப்பார். அவர் நல்லவனா இருக்கிறதால அதெல்லாம் சரியா இருக்குது, அவ்வளவுதான். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நல்லவனா இருக்கிறதால இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்திருக்கு. இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்ததால மத்தவன் நல்லவனா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அங்கதான் வித்தியாசம் வந்து, நல்லவனா இருந்தாதான் கூட்டம் சேரும். கூட்டம் சேர்ந்ததுக்காக நல்லவனா மாறுறவனா அது வந்து காலத்துல காணாம போயிடுவாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு இந்த அடிப்படையே அதுதான். ஏன்னா 30 வருஷமா எங்களுக்கு அவர் நல்லா தெரியும், 30 வருஷமா தெரியும். இப்ப எப்படி இருக்காரோ அப்படியே தான் அவர் அப்படியும் இருக்காரு. முன்னாடியே வந்து அவரோட இப்ப அவர் வீடு மட்டும் இல்ல, அவர் ஆபீஸ் மேல வந்து கூரை தான் இருக்கும். அந்த கூரையில அவரு படுத்துட்டு இருப்பாரு. நாங்க போனாலும் நாங்களும் படுத்துட்டு இருப்போம். சாப்பிட போனோம்னா உண்மையாவே வந்து சொல்றேன், சாய்பாபா கோயிலில் தான், ஸ்ரீடி சாய்பாபா கோயிலில் தான் அந்த அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா எரு தெரிஞ்சு 24 மணி நேரம் சாப்பிட போலாம்னா அது வந்து விஜயகாந்த் சாரோட ஆபீஸ் தான்.
ஏன்னா எல்லாரும் எவ்வளவு தூரம் சொன்னாலும் சித்ராலட்சுமி நல்லா சொன்னார், இந்த மேடையில இன்னும் 100 பேர் பேசினா கூட நாங்க பேச முடியும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு, எல்லாருக்கும் அந்த உண்மை வந்து இவரை பத்தி என்ன பேசலாம், ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்து ஐயோ மத்தவன் பேசிட்டா நம்ம கிட்ட போயிடுமேங்கிற எண்ணம்லாம் இருக்காது. ஏன்னா எங்கிட்ட சொல்றதுக்கு அவ்வளோ 1000 விஷயம் இருக்கு. அந்த அந்த ஆபீஸ்க்குள்ள போய் பின்னாடி அங்க ஒரு மண்டபம், அதுவும் கூரை மண்டபம் தான். அங்க போய் உட்காந்தோம்னா யார் வேணாலும் உட்காரலாம். சினிமாவில் வந்து இன்னைக்கு அழுதார் இல்லையா ரமேஷ், அன்னைக்கு மாதிரி வயிறு பசியில் அழுதவன் எல்லாரும் யார் வேணாலும் உட்காரலாம். விஜயகாந்த் சார் உட்கார்ந்தாலும் அவர் பக்கத்தில் உட்காந்து நம்ம சாப்பிடலாம். இடம் காலியா இருக்கு நம்ம உட்காந்துட்டோமா, விஜயகாந்த் சார் வந்தாலும் நம்ம சாப்பிட்ட பிறகுதான் அவர் வந்து உட்காருவார். அவர் வந்துட்டாருன்னு அவர் எழுந்துக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. அது பாரு, அவருக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் முதல்ல இப்ப கூட 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் புலன் விசாரணை டைரக்ட் பண்றேன். அது வந்து இது போல ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோரில் டைரக்ட் பண்றோம், ஒரு ட்ரேட் ஃபேர்ல டைரக்ட் பண்றோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, அடிதடி வந்து பயங்கர கலாட்டா இருக்கு. உடனே என்ன பண்றாரு, ஏய் செல்வமணி செல்வமணி என்னை பிடிச்சி இழுக்கிறாரு. டக்குன்னு இழுத்து இப்படி போய் உன்னை யாரும் தெரியாது, அப்புறம் அடிச்சிட போறாங்க போன்னு வந்து இழுத்து பிடிக்கிறார். அதே போல இப்ப நாங்கெல்லாம் நிக்கிறோம், ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து நிக்கிறோம், எல்லாரும் நிற்கும் போது செல்வமணி இளவரசனை கூப்பிடு, இளவரசனை கூப்பிடு, ரமேஷை கூப்பிடு அப்படின்னு பின்னாடி இருக்கிற ஒவ்வொருத்தனா கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சிருக்காரு. 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்காரு. எல்லாரையும் வந்து அங்கீகாரம் கொடுக்கணும், எல்லாருக்கும் அந்த இது கொடுக்கணுங்கிறது தான் அந்த குணம் அப்படியே இருக்கு. அதனால நாங்க வந்து எங்க சகோதரி கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், எல்லாரும் வச்ச மாதிரி நான் சொல்லணும்னு நினைச்சேன், எஸ்ஐ சார் சொல்லிட்டாரு. என்னன்னா, அவரு சினிமா தான் அவரோட வந்து மூச்சு. அரசியல் வந்து நீங்களா அவரை வந்து வர வச்சீங்களே தவிர சினிமா தான் அவரோட மூச்சு. மறுபடியும் நீங்க அவரை சினிமாவில் நடிக்க அமிச்சிங்கன்னா, வேற எதுக்கும் அனுப்பாதீங்க, நடிக்க அமிச்சிங்கன்னா நாங்க மறுபடியும் ஒரு சிங்கமா உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறோம். என்ன அந்த செவத்துல ரோப் இல்லாம வந்து காலில் ஏறி திரும்பி ரிட்டர்ன் அடிக்கிற ஒரே நடிகன் வந்து உலகத்துல வந்து அவ்வளவு உடல் வலிமையோடு நாங்க உங்ககிட்ட ஒப்படைச்சோம். எங்களுக்கு ஏன்னா நான் 2 படம் டைரக்ட் பண்ணேன், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன். அவர் இப்ப நிறைய பேர் வேற விஷயம் சொல்றாங்க. அன்னைக்கு நாங்க படம் பண்ணும்போது வந்து பிரபாகரன் பண்ணும்போது நான் ஒரு டைட்டில் சொன்னேன், சார் பிரபாகரன். ஏன்னா அவர் தான் முதல்ல நாங்க வந்து வரும்போது ஈழ இதுக்காக வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது நாங்கள் அவரோட போய் உட்காந்துருக்கோம். அன்னைக்கு வந்து மற்ற சினிமாவில் எந்த நடிகனும் எந்த ஈழ போராளிகளுக்காக உண்ணாவிரதமோ போராட்டமோ நடத்தாத காலத்துல முதல்ல உண்ணாவிரதம் இருக்கும்போது அங்க போய் எங்களையும் கூட்டு போய் உட்கார வச்சு ஒரு உண்ணாவிரதம் இருந்தார் பனகல் பார்க்கல. அதுதான் முதல்ல நாங்கள் அவரோட போய் உட்காந்துருக்கோம். அப்போ பிரபாகரங்க பேருக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறதால எப்படி இருந்தாலும் வந்து ஹீரோஸை எப்படி ஏமாற்ற முடியும்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சொல்லி தான் ஏமாற்ற முடியும் இல்லையா? அப்ப இவருக்கு பிரபாகரனை பிடிக்கும், அதனால சார் பிரபாகரன் நல்லா இருக்குன்னு சொன்னார். நல்லா இருக்கு செல்வமணி, பிரபாகரன் நல்லா இருக்கு, ஏதோ ஒரு இது இருந்தால் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் கேட்சா இருக்கும், நம்ம ஏன்னா வச்சிருவோம் பிரபாகரன் வச்சிருவோம்னு சொன்னார். அப்புறம் வந்து ஒரு 2-3 நாள் ஆச்சு. உன்னை வந்து அப்புறம் சார் தளபதி பிரபாகரன் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு செல்வமணி. இப்போ வந்து அப்போ டிஎம்கே தளபதி விஜய் இவர் இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு, அவரு இப்போ சொல்ற மாதிரி ஆயிடும். அரசியலில் வந்து அப்போ ஏடிஎம்கே டிஎம்கே இருக்கும், அது வந்து அது மாதிரி பார்ஷியாலிட்டி வேண்டாம், ஏதோ ஒரு இதுவாக எடுக்கலாம்னு சொன்னார். அப்புறம் வந்து சொன்னோம் கேப்டன் பிரபாகரன் சார்.
அப்படியே வந்து அப்படி இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டார். கட்டி பிடிச்சிட்டு இதுதான் டைட்டில். அவர் சொன்னாரு, செல்வமணி நம்ம சினிமா எடுக்கல, தமிழ் இனத்துக்கு ஒரு தலைவனை நம்ம காமிக்க போறோம், இதுதான் டைட்டில், இதுக்கு ஒரு கதை பண்ணுப்பா நீன்னு சொன்னார். அப்ப கதையெல்லாம் எங்ககிட்ட இல்ல. புலன் விசாரணை முடிஞ்சோடனே அடுத்த படம் சார் வச்சு பண்றதுன்னு முடிவு பண்ணியாச்சு. கதையும் இல்லை ஒண்ணும் இல்லை, டைட்டில் மட்டும்தான் முதல்ல சொன்ன கேப்டன் பிரபாகரன். அதை வச்சுதான் நாங்கள் கேப்டன் பிரபாகரன் பண்ணோம். அப்புறம் நான் முதன் முறையா போகும்போது, ஏன்னா நான் உங்ககிட்ட கேட்கறதுலாம் வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்துருக்கீங்க, நீங்க அரசியல் தொண்டராக இருக்கலாம், ஆனா விஜயகாந்த் சார்கிட்ட இருக்கிற நல்ல குணத்துல 10% உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த நாட்டை காப்பாற்ற வேற யாருமே தேவையில்லை, நீங்களே போதும். நீங்க சும்மா அவர் பின்னாடி வந்து நின்று கரகோஷமிட்டு கைதட்டி மகிழ்ந்து போறதை விட அவரோட குணங்கள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்றோம். அதுல எதையாவது ஒரு குணத்தை, அவர் மிகச்சிறந்த தாயுள்ளம் படைச்சவர். எப்படின்னா நான் சொல்றேன், முதல்ல வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஆனா இந்த நேரத்தில் சொல்றதுக்கு என்ன காரணம்னா அதுல எதையாவது ஒண்ணு நீங்க எடுத்துக்கணும் தான். நாங்க ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சு போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து எம்ஜிஆர் அந்த ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் மெடிக்கல் காலேஜில் ஷூட்டிங் நடக்குது. அப்போ வந்து உடையார் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அங்கே 20 நாள் ஷூட்டிங் நடக்க வேண்டியது, 10 நாள் நடந்துருச்சு. இன்னும் 10வது நாள் நடக்கும்போது 11வது நாள் உடையார் கூப்பிட்டு சொல்றாரு, விஜய் இது போல வந்து கவர்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு, நான் இன்னும் 3 நாள் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அதனால தயவு செய்து உங்க அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா நீங்க ஷூட் பண்ண முடியாது, அதனால 3 நாள் முடிச்சுங்க அப்படிங்கிறார். என்ன சார் வந்து கூப்பிட்டார், சொல்ல முடியும் எப்படியா முடிச்சிருவோம்னா இன்னும் 10 நாள் ஒர்க் இருக்கு. அப்போ சொன்னா நம்ம டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணலாம் சொல்ல முடியும், கவலைப்படாதுன்னார். நாங்கள் வந்து டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நைட்டு 4 மணிக்கு முடியுது, 2:30 மணிக்கு முடிஞ்சிச்சு. அப்போ அவரோட போர்ஷன் முடிஞ்சிச்சு, ஒரு வேற ஒரு போர்ஷன் வேற ஒருத்தர் எடுக்க சொல்லிட்டு நாங்கள் வந்து அவரோட ஆஃபீஸர் நம்ம ஆஃபீஸே படுத்துலாம் சொல்ல மணி காலைல 2 பேரும் ஒன்றா போகலான்னார். நாங்கள் போகிறோம். போனால் ஆஃபீஸ் மூடி இருக்கு, கேட்டில் வந்து அந்த வாட்ச்மேன் வந்து ஒரு 60-70 வயசு இருக்கும். அந்த வாட்ச்மேன் தூங்கிட்டு இருக்கார். அப்போ வெங்கடேஷன் ஒரு டிரைவர், அவன் ஹார்ன் அடிக்க போகிறான். என்ன சொல்றாரு, வெங்கடேஷ் ஹார்ன் அடிக்காது ஹார்ன் அடிக்காதுன்னார். உடனே அவன் அப்படியே மெதுவாக போய் நிறுத்தின உடனே கதவை மெதுவாக திறந்து அவர் எழுப்ப போன உடனே எழுப்பாத பண்ணார். என்ன அப்படியே நான் இன்னும் ஒல்லியா இருப்பேன், என்னை தூக்கி அந்த சைடு அப்படி போட்டார் கேட்டுக்குள்ள. அவர் ஒரு ஸ்டூலை வச்சு ஒரு காலை வச்சு எகிரி அந்த பக்கம் குதிச்சு உள்ள வந்து படுத்துட்டார். என்ன சார் எழுப்பிருக்கலாம், கதவு திறந்துருக்கலாமா? என்ன சொன்னாரு, இல்லப்பா வயசானவன், அவன் 3 மணிக்கு எழுப்பினா தூக்கம் வராது, மறுபடியும் அவன் தூங்க முடியாது அவனுக்கு, அவனை ஏன்பா எழுப்பணும், தூங்கட்டும் பான்னார். நீங்களோ நானோ இருந்தா என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? ஒரு முதலாளி அவ்வளவு கஷ்டப்பட்டு வரும்போது முதல்ல என்ன கோவம் வரும்னா, என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வரோம், இவன் பாட்டு உட்காந்து தூங்கிட்டு இருக்கான்னு முதல்ல கோவம் வரும். எல்லா முதலாளிக்கும் முதல்ல கோவம் வரும். அப்புறம் இவனை விட்டு தான் நம்ம ஆபீஸ் போயிட்டு இருக்கோம், இந்த வாட்ச்மேன் காவல் காக்க வேண்டிய தூங்கிட்டு இருக்கான்னு ரெண்டாவது கோவம் வரும். ஆனா இதெல்லாம் சாதாரண மனிதனுக்கு வரும். ஆனா இதையெல்லாம் இல்லாம ஒரு 70 வயசானவன் அவன் வந்து எழுந்தானா மறுபடியும் 3 மணிக்கு மேல அவனுக்கு தூக்கம் வராது, அவனை எழுப்பாமே எகிரி குதிச்சு உள்ள வந்து உள்ள போய் படுக்க போறோம். நாங்க உள்ள படுக்க போனா அவரோட காஸ்டியூம் அசிஸ்டன்ட் பூஷன் ஒருத்தன் இப்போ அங்க படுத்துட்டு இருக்கான். அந்த இடத்துல இவரோட பெட்ல அவர் படுத்துட்டு இருக்கான்.
படுத்துக்கிட்டு அவனை எழுப்ப போகும்போது இல்லை எழுப்பாதுப்பாங்கிறாரு. அவன் எப்படி படுத்திருக்கான்னா, இவர் தலை வைக்க வேண்டிய இடத்துல அவன் கால் இருக்குது, இவரோட பில்லோ மேல, இவர் தலைகாணி மேல அவன் கால் வச்சு படுத்துட்டு இருக்கான். இவர் என்ன பண்றாரு, மெதுவா அந்த காலை தூக்கிட்டு பில்லோவை மட்டும் எடுத்துக்கிட்டு பெட்டுக்கு பக்கத்து, அதுனா பெட்டுனா இந்த பெட்டு இல்ல, காட்டு இல்ல, தரையிலே போட்ட பெட்டு, அதுல வந்து பில்லோ மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே தரையில அவர் போட்டு படுத்துக்கிட்டு ஒரு ஓரத்துல நீ என்ன படுத்துக்க செல்வமணிங்கிறார். அதான் வந்து வாட்ச்மேன் மட்டும் இல்ல, கூட வேலை செய்யற வேலைக்காரன் கூட பாவம் தூங்கும்போது எழுப்ப எழுப்பணும் அவன் அப்படின்னு நினைக்கிற அந்த தாய் உள்ள இருக்கு இல்லையா, அதுதான் வந்து விஜயகாந்த் சார். அதுல கொஞ்சம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற இதுவே இல்லை. அப்புறம் தைரியம், தைரியத்துல வந்து சும்மா சினிமா தைரியம் அந்த தைரியம் அதெல்லாம் இல்லை. அவர் சரின்னு நினைச்சிட்டாருன்னா அதுதான் பண்ணுவார். அதை யாருக்கும் பயப்படக்கூடிய இதுவும் இல்லை. எனக்கு சரி இது அவ்வளவுதான், அதனால அதை பண்ணுவார். இதே விஷயம், இதே போல ஒரு மாநாடு, இதே போல வந்து இப்போ அழகப்பன் ஒரு விஷயம் சொன்னார், பாதி விஷயம் சொன்னார், மீதி விஷயம் சொல்லலை. அன்னைக்கு வந்து 95ல ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்காங்க. ஜெயலலிதா அம்மா பேரை சொன்னாவே எல்லாரும் வந்து நடுங்கிற காலகட்டம் அது. அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு எப்படி இருந்த காலகட்டம்னு. அன்னைக்கு அவர் விருப்பப்படுறார், தனக்கு ஒரு பொன்விழாவுக்கு ஒரு இது ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதை இப்போ அழகப்பன் மாதிரி அவரோட நண்பர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணலாம்னு முடிவு எடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. கேஆர்ஜி அப்ப நானும் ஒரு தயாரிப்பாளர், போன உடனே எல்லாம் பேசி முடிச்சு ஓகேன்னு சொல்லி அங்கெல்லாம் சொன்ன பிறகு சம்மந்தப்பட்டவங்க வந்து போன் வருது. ஏன்னா நடிகர் சங்கம் அரசாங்கத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அரசாங்கத்தோட முதல் அடிமை திரையரங்க உரிமையாளர்கள். ஏதாவது பண்ணா ட்ரீ ஃபார்ம் கேன்சல் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது அடிமை வந்து யாருன்னா தயாரிப்பாளர்கள். எதாவது பண்ணா டாக்ஸ் ஏற்றி விட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிமைகளாக தான் இருக்கணும் காலங்காலமா. அதனால வந்து ஐயோ நாங்களால் பண்ண முடியாதுன்னு உடனே விஜயகாந்த் சார் சொன்னாரு, நம்ம பண்ணுவோம்ப்பா, யார் வராங்களோ இல்லையோ நம்ம பண்ணுவோம், அவ்வளவுதான். ஏறக்குறைய மெரினாவில் வந்து மிகப்பெரிய கூட்டம், சீரணி அரங்கத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம். எதிர்பார்த்தபடி வந்து அரசாங்கம் எந்த உதவியும் பண்ணல, போலீஸே அனுப்பல. அவ்வளவு ஏறக்குறைய ஒரு லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட இடத்துல போலீஸே வந்து ஒரு 20-30 பேர் தான் இருக்காங்க. அது எப்படி இருக்கும் நீங்க பாத்துங்க. கச்ச கச்சன்னு ஆகுது. உடனே என்ன பண்ணார் விஜயகாந்த் சார், அப்படியே வேட்டி மடிச்சு கட்டி இறங்கினாரு. ஓரம்போ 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 ஓரம்போ, அவ்வளவுதான். மேல தலை அங்க கலைஞர் உட்காந்துருக்காரு, எல்லாம் உட்காந்துருக்காரு, கீழே ஒரு பார் விட்டேன். அப்படி சம் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துல மொத்த கூட்டத்தை அப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்து மேல உட்கார வச்சுட்டார். அப்போ ஒரு சில லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு தனி மனிதன் இறங்கி சொன்னா கேட்கக்கூடிய, அரசியலுக்கு வராத காலகட்டத்தில் சொன்னா கேட்கக்கூடிய ஒரு அன்பு வந்து அன்னைக்கே மக்களுக்கு அவர் மேல இருந்தது. அப்போ கலைஞர் ஒரு வார்த்தை சொன்னார், நாங்க ஒரு வேண்டுகோள் வச்சோம், இப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து எங்களை கொண்டு வந்து இங்க மெரினா பீச் உட்கார வச்சுக்கிறீங்க, அப்படியே கொஞ்சம் முயற்சி பண்ணி கோட்டையில உட்கார வச்சிருங்க, நாங்க உங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்றோம்னு சொன்னார். அன்னைக்கு கேட்கிற இடத்துல அவர் இருந்தாரு, செஞ்சு கொடுக்குற இடத்துல இவர் இருந்தார்.
அன்னைக்கு பண்ண மாதிரியே வந்து கலைஞர் வந்து முதலமைச்சரானார், 96ல வந்து முதலமைச்சரானார். அதுக்கு அடித்தளம் போட்டது, அது முதல் தரம். அதுக்கு உண்டான முதல் காரணம் எதுன்னா, சீரணி அரங்கத்தில் நடிகர் சங்கத்தால் நடைபெற்ற அந்த கூட்டம் தான், பொன்விழா கூட்டம் தான். அதுதான் வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியை மாற்றக்கூடிய ஒரு தைரியத்தை மக்களுக்கு கொடுத்தது. அதுதான் முதல் காரணம். இது போல எல்லா இடத்துலையுமே அப்போ நான் எந்த தைரியம் எங்கிருந்து வர போறோம்? இப்போ நம்ம எலெக்ஷன் நிற்க போறோம், இப்போதான் கட்சி ஆரம்பிக்கிறோம். அப்ப நம்ம என்ன நினைப்போம்? நமக்கு சொந்தக்காரங்க எங்க இருக்காங்க, நம்ம ஊர் எது, நம்ம ஜாதி எது, இதெல்லாம் எங்க இருக்கு, இங்க தான் நிற்போம். ஆனா முதல்ல கட்சி ஆரம்பிச்சு எங்க நிக்கிறாரு, எங்க நிக்கிறார் சொல்லுங்க? எது இப்ப எதிரியோட கோட்டையோ அந்த கோட்டையில போய் நிக்கிறாரு. வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை, ஏன்னா நிப்ப அவ்வளவுதான். அது வந்து நிக்கிற இடம் வந்து ஏறக்குறைய வந்து வன்னியர்களோட மிகப்பெரிய பலமான ஒரு கோட்டை. அந்த கோட்டையில போய் நிக்கிறாரு, நின்னு வெற்றியும் பெற்று காமிக்கிறாரு. அப்போ அதுதான் தைரியம். ஏன்னா நான் பல இடங்களை சொல்லியிருக்கேன். என்ன அது முன்னாடி ஒருத்தர் நான் நண்பரை பார்க்க போயிருந்தேன். அப்போ விழுப்புரம் பக்கத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து அப்போ கட்சி ஆரம்பிக்கல, சாரோட ரசிகர் மன்ற கொடி தான் இருக்கு. அப்போ வந்து பாமக என்ன பண்றாங்க, ரசிகர் மன்ற கொடியை வந்து வெட்டிடுறாங்க. எவன்டா அங்க கொடி கட்டக்கூடாதுன்னு. அப்போ பயப்படுறாங்க அந்த ரசிகர்கள், என்ன பண்றதுன்னு தெரியாம பயப்படுறாங்க. மறுநாள் காலை விஜயகாந்த் சார் அந்த இடத்துக்கு போய் நிற்கிறார், வேட்டியை மடிச்சுக்கிட்டு அங்க வந்து ஒரு கொடியை ஊன்றார். அந்த மறுநாளே விழுப்புரம் மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான ரசிகர் மன்றம் கொடியேற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நம்மளை அடிச்சா தலைவன் நம்ம பின்னாடி வருவான்னு நினைச்சா தொண்டன் எதை செய்ய தயாரா இருப்பான். அதுதான் தலைவன். அதுதான். ஏன்னா இதுக்கு உதாரணம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிஎம்கேல இருந்து வெளியேற்ற பிறகு சைதா துரைசாமி வந்து சைதாப்பேட்டையில் நடக்கிற கூட்டத்தில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம், எம்ஜிஆர் கலைஞர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு அவர் கொஞ்சம் பைத்தியம் முடிச்சிருக்கு, எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிச்சா சரியா போகணும், ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறாரு. அப்போ சைதா துரைசாமி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை கலைஞருக்கு போட்டுட்டு, உங்களுக்கும் உங்க மந்திரிக்கும் தான் பைத்தியம் முடிச்சிருக்கு, நீங்க எம்ஜிஆர் வெளியே அமைச்சிட்டீங்க, நீங்க தேய்ச்சி குளிங்கிறார். இந்த தைரியம் உயிர் போடுன்னு தெரியும். அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அடிச்சு க்ளோஸ் பண்றதுக்கு நிலைமை. எம்ஜிஆர் அங்க போய் இறங்குறாரு, போன் பண்றாரு, ஏதாவது ஆச்சுன்னா நாளைக்கு நீங்க இருக்க மாட்டேங்கிறாரு. அன்னைக்கு சைதை துரைசாமி வெளியே வர்றாரு. அதே துணிவு அதே தைரியம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கேப்டனுக்கு வந்து இருக்கு. அதனாலதான் வந்து அவர் என்ன பேசுறாருன்னு வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனா புரியவங்களுக்கு புரிய வேணும். இப்போ மீம்ஸ் பேடுறவங்களுக்கு நான் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா அந்த பசங்கள்லாம் வந்து என்னன்னா இப்போ ஐடி படிச்சுட்டு கொஞ்சம் இப்போ இருக்கிற அறிவோட வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ எங்க பாட்டி வந்து பார்க்க வந்து இல்லை, எங்க அம்மா வந்து வயசானா பார்க்க கொஞ்சம் முகத்துல சுருக்க விழுந்து கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யா அழகா இருக்கலாம், நயன்தாரா அழகா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அம்மா அம்மா தானே, என் அம்மா தான் எனக்கு அழகி. அது முதல்ல நமக்கு தெரியணும். விஜயகாந்த் சார் யாருன்னு நீங்க தெரிஞ்சுட்டு அந்த மீம்ஸை நீங்க எழுதுனீங்கன்னா அந்த கை உங்களுக்கு எழுத வராது. ஏன்னா ஒண்ணுமே தெரியாம வந்து நீங்க வந்து சும்மா வந்து விமர்சனம் பண்றது, நான் வந்து இப்போ உங்களுக்கு பதில் விமர்சனம் பண்ணி உங்களை எதிரியாக்க நான் விரும்பல. தயவு செய்து விமர்சனம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, ஆமா இங்கிலீஷ் தெரியாது, எதுக்கு இங்கிலீஷ் தெரியணும்? எங்க அப்பா ஒண்ணு, எங்க அம்மா விக்டோரியா மகாராணி இல்லையே, எங்க அம்மா எங்க ஊர்ல இருந்து எங்கேயோ வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கேயோ ஊருக்கு பிறந்தவன் தானே, எனக்கு தமிழ் தெரியலனா தான் நான் அவமானப்படணும், இங்கிலீஷ் தெரியலனா நான் எதுக்கு அவமானப்படணும் இல்லையா? ஏதோ இங்கிலீஷ் தெரியாதால என்ன அவமானப்படுத்தி எங்க நான் அப்போ என்ன பண்ணுவார், படத்தில் நடிக்கிற போது ஒரு எங்க ஹீரோயின், ஒரு ஹீரோயின் சொல்றாங்க, சார் நீங்க இங்கிலீஷ்ல ஏதோ பேசலாம். அவர் சொன்னாரு, நீ என்ன படத்தை நடிக்க வச்சிருக்க? தமிழ் படம் தான், நீ பேசிடி தமிழ், நான் எதுக்கடி இங்கிலீஷ் பேசணும்? இவ பெரிய இவளுக்கு பேசுறதுக்கு நான் இங்கிலீஷ் பேசணுமா? நீ எங்கிட்ட பேசினா தமிழ் கத்துட்டி வாடின்னாரு. அதுதான் என்னன்னா, மற்ற ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்க, இங்கிலீஷ் தெரியலன்னா கொஞ்சம் வெக்கப்படுவாங்க, ஐயோ எனக்கு தெரியாதுன்னு. ஆனா அவருக்கு அந்த கூச்சலும் இல்லை. அவர் தான் நான் முதலே சொன்னேன் இல்லையா, நடிக்க தெரியாத நடிகன் வந்து விஜயகாந்த் சார். அவருக்கு எதுவுமே தெரியாது, ஊழல் பண்ண தெரியாது, தப்பு பண்ண தெரியாது, அராஜகம் பண்ண தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. அவர் நினைச்சதை பேசுவார், அது சரியா இருக்கலாம். அது வந்து உங்களோட, அதுதான் அவர் சொன்னார். பல நேரம் வந்து என்னப்பா அவர் அடிக்கிறாருன்னு சமயத்தில் என்ன கூட அடிச்சிருப்பாரு, ஓ கரியா அப்படின்னு. அப்போ நான் வந்து என்னன்னா, எங்க அப்பா கூட நடிச்சிருக்காரு, அப்ப எனக்கும் அவருக்குமான உறவு. நீ என்ன டைரக்டர் அடிக்கணும் வெளியே இருக்கிறோன்னு பார்ப்பான், அது எனக்கும் அவருக்குமான உறவு. அந்த உறவுல மற்றவங்க தலையிடுறதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அப்போ எங்களை மாதிரி ஆட்களை இனம் கண்டு முதல்ல இருந்து அவருக்கு என்னன்னா, ஒரு ஹீரோ வந்தவொடனே என்ன திரும்ப பண்ணுவாங்க, சார் ஒரு பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோயின், பெரிய கேமராமேன், பெரிய ஆர்ட் டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டர், எல்லாம் ஒரு காம்பினேஷன் பெருசா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. விஜயகாந்த் சார்ட்ட போனா, என்னப்பா நீ டைரக்டர், நான் ஹீரோ, உனக்கும் எனக்கும் எவனாவது படம் பார்க்க வந்தா படம் எடுக்கலாம், அவளுங்க பின்னெல்லாம் போவோம் நான் சொல்ல முடியும், நமக்கு யார் வராங்களோ அவங்கள வச்சு படம் எடுக்கலாம். பெரிய ஹீரோயினோ பெரிய இதுவோ அவர் எப்பவுமே இது பண்ணதில்லை, தன் மேல அது வந்து ஒரு நம்பிக்கை உண்டு. அது போலதான் அரசியலையும் அவனோட கூட்டு சேர்ந்தா ஜெயிக்கலாம், இவனோட கூட்டு சேர்ந்தா ஜெயிக்கலாம்லாம் இல்லாம என் பலம் இது, என்ன நம்பி நீ ஓட்டு போட்டா போடு, இல்லைன்னா போ, அதே தைரியம் தான். அதனால அவர் முதல்ல இருந்தே கடைசி வரைக்கும் தன்னை மாத்திக்காம இன்னை வரைக்கும் வந்துட்டே இருக்காரு. அதனால வந்து உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், எதையோ எங்க நாங்க அவரை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணோம், 2 படம் பண்ணோம், 3வது படம் நாங்கள் பூஜை போட்டு நடக்க முடியாம போயிடுச்சு. தாயகம்னு ஒரு படம் பண்ணோம். இன்னும் நிறைய நாள் இருக்கு. ஒரு இங்க பாருங்க, அவர் ஒரு 3 மாசம் வந்து ஃப்ரீயா இருந்தாருன்னா மறுபடியும் நாங்க சிங்கம் மாதிரி திருப்பி உங்களுக்கு அனுப்புவோம், ஓகேவா? அதனால நீங்களும் எங்களுக்கு டைம் கொடுங்க, அவங்க குடும்பத்தாரும் கொடுங்க. ஏன்னா ஒரு மிகச்சிற என்ன விஷயம் சொல்றேன்னா, சாதாரணமா ஒரு கவுன்சிலர் வீட்டை தாண்டி போறதே கஷ்டம். சாதாரணமா கவுன்சிலர் வீட்டை தாண்டி போறதே கஷ்டம். அவருக்கு இந்த 40 பேர்ல எனக்கு ஒரு பெரிய இது என்னன்னா, அவர் வீடு என் வீடும் பக்கத்து பக்கத்துல ஒரே காம்பவுண்டு, ஒரு சவர் தான் எங்க 2 பேர் நடுவில் ஒரே காம்பவுண்டு. என் வீடு கொஞ்சம் சின்ன வீடு, நான் கொஞ்சம் வந்து வந்தவொடனே இடிச்சு வீடு கட்டிட்டு இருக்கேன். வீடு கட்டும்போது என்னன்னா பக்கத்து வீடு அவரு. அப்ப வெளியே ஜல்லி மணல் செங்கல் எல்லாம் கொட்டி ஃபுல்லா ரோடே மூடி வச்சிருக்கானுங்க. இவர் ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு வராரு. வந்தா என் கார் வேற அந்த சைடு நிக்குது. அப்ப சாரோட கார் அங்க திரும்புது, உள்ள வரதுக்கு வழி இல்லை. ஆர்ன் அடிச்சுட்டே இருக்காங்க, எழுப்ப யாரும் இல்லை. மத்தவனா இருந்தா அப்ப எதிர்கட்சி தலைவர் வேற இருக்காரு, மத்தவனா இருந்தா என்ன நடக்கும்னு சொல்லுங்க.
என்னடா நம்ம பார்த்த பையன் வளர்ந்த பையன் இவன் ஒரு வீடு கட்டிட்டு நம்ம அவர் பாட்டுன்னு இறங்கி, ஏய் விட்றா நம்ம பையன் தாண்டான்ட்டு இறங்கி நடந்து 12 மணிக்கு வீட்டுக்கு போறார். அதுதான் குணம். இவன் என் பையன் வீடு கட்டுறாங்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா? மத்தவங்க என்னன்னா இவன் நம்ம பார்த்து வளர்ந்த பையன். இப்போ எனக்கே கூட ஒரு இது இருக்கும், அவர் வீடு என் வீடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனா கூட வந்து என்னன்னா அந்த அன்பு. அதே மாதிரி அவங்க மனைவி ஒரு விஷயம் சொன்னார் ராவுத்தர், அது உண்மைமா என்ன தெரியும், உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்த பிறகு நான் சொன்னார், பொண்ணு பார்த்துட்டு வந்து சொன்னாரு ராவுத்தர், சொன்னாரு, விஜய் இந்த பொண்ணு ஜாதகம் ராஜ ஜாதகம்டா, இந்த பொண்ணு யாரு கட்டாலும் அவ ராஜாடான்னு. உங்களை உங்களை கல்யாணம் பண்றதுக்கு அது கூட ஒரு காரணம். அதனால அந்த அம்மா ஜாதகம் என்னன்னா அந்த அம்மாவை யாரு கல்யாணம் பண்றாங்களோ அவங்க தான் ராஜா. அதனால அன்னைக்கு வந்து நம்ம 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு ராவுத்தர், அப்பா இந்த பொண்ணோட ஜாதகம் அது மாதிரி ஜாதகம்ப்பா, இவள் தான் கல்யாணம் பண்ணணும். அது போல இன்னொரு விஷயம் என்னன்னா, புலன் விசாரணை படம் முடிய ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி சாரோட படம் வந்து ஒரு 5-6 படம் வந்து சரியா போல உடனே அவர் எங்கிட்ட சொல்றாரு, செல்வமணி எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு தடவை எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது. ஒரு விஷயம் நான் அவர் எங்க சொல்றாங்க, அவங்க சொன்னதை நான் கேட்கல, இப்போ கேட்காத மாதிரி. அப்போ அவங்க மேக்கப் பண்ண சொல்றாங்க, இதே தான் சார் ஃபிலிம் இன்ஸ்டியூட் பசங்க டார்ச்சர் பண்ணுவாங்க சார் அப்படிங்கிறாங்க. அதை முடிச்சு ஒரு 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 மாதம் 2 மாதம் ஷூட்டிங் கூட பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆகிட்டு அப்புறம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அவர் அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டாரு, ஏய் விட்றா, அவங்ககிட்ட படத்தை கொடுத்துட்டோம், அவன் எப்படி முடிக்கிறானோ முடிக்கிட்டு விடுங்க, ஏன்னா என்ன கதைன்னு எனக்கு தெரியாது, என்ன சீன் தெரியாது, ஆனால் அவன் வந்து ஒரு வருஷமா அந்த கதையை யோசிச்சு வந்துட்டு இருக்கான், அதெல்லாம் அவன் பண்றது கரெக்டாக இருக்க, விடுங்கடா, அவனே பண்றது இஷ்டத்துக்கு பண்ணிட்டு விட்டுருங்க, தலையிடாதுங்கன்ட்டார். அதே போல எங்கிட்ட வந்தாரு, செல்வமணி எனக்கு இதுக்கு முன்னாடியே 11 படம் ஃபிளாப்பு, இது ஃபிளாப் ஆச்சுன்னா 12வது படம், ஆனாலும் இன்னும் 9 படம் எனக்கு இருக்கு, நான் இன்னும் நடிச்சிட்டே இருப்பேன், ஆனா இந்த படம் ஃபிளாப் ஆச்சுன்னா இத்தோட நீ வீட்டுக்கு போயிடணும். அதனால யோசிச்சு எது சரியோ அதை பண்ணு. நான் உன்னை இதுதான் பண்ணு நான் சொல்ல மாட்டேன், ஆனா எது சரியோ அதை பண்ணு. அப்போ சுதந்திரத்தையும் கொடுத்துட்டாரு. ஒரு டைரக்டர் படத்தை கொடுத்துட்டோம், அவன் இஷ்டத்துக்கு பண்ணட்டும், சுதந்திரம் கொடுத்துட்டாரு. ஆனா அதே போல வேலி இல்லாத ஒரு கட்டுப்பாடு, வேலி இல்லாத ஒரு கயிறு இல்லாத ஒரு வேது, கயிறு போடாம ஒரு கட்டுப்பாடு என்னன்னா, உனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டேன், ஆனா இந்த படம் சரியா வரலன்னா உன் வாழ்க்கை சரியா இருக்காது, இந்த படத்தை சரியா பண்ண வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சரியா கொடுத்துட்டாரு. அப்போ அதுதான் வந்து ஒரு டைரக்டருக்கு அதுதான் வேணும், பொறுப்பும் வேணும், சுதந்திரமும் வேணும். படம் முடிச்சாச்சு. படம் முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, படம் ரிலீஸ், பொங்கல் ரிலீஸ் படம், அப்ப ஜனவரி 30 தான் கல்யாணம்னு நினைக்கிறேன். முடிக்கும் போது சொன்னாரு, செல்வமணி இந்த படம் வந்து ஓடணும்னு செல்வமணினார். ஏ என்ன சார் நீங்க தான் சொன்னீங்களே? இல்ல இல்லப்பா, முன்னாடிலாம் படம் ஓடலன்னா பரவாயில்ல, ஆனா எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாணம் நடக்கும்போது வந்து இந்த படம் ஒன்னா எல்லாரும் இது போல ஒரு சந்தோஷமா இருக்கும், ஓடலன்னா அது சரியா இருக்காது பண்ணாரு. அது படம் நான் கடவுள் புண்ணியத்துல படம் மிகப்பெரிய வெற்றி, தமிழ்நாடு மட்டும் இல்ல சவுத் இந்தியா முழுக்க அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி, கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கு.
அப்போ நாங்கள் போகிறோம் கல்யாணத்துக்கு, மதுரைக்கு போகிறோம். போன போது இதே போல் போகும்போது அந்த க்ரௌடில் போகும்போது நான் அந்த கிஃப்ட் ஒன்று போகும்போது அது கையிலேருந்து கீழே விழுந்துடுச்சு. அது எடுக்க போகிறேன், அந்த க்ரௌடில் உள்ளே வர முடியல. டக்குன்னு நம்ம ஒரு மாப்பிள்ளை அப்படியே கையை பிடிச்சி இழுத்தார் என்ன, ஏ வாப்பான்னார். இல்லை சார் பரிசு விழுந்துச்சு, கிஃப்ட் விழுந்துச்சான்னு. யோ நீ எனக்கு கொடுத்த பெரிய பரிசே புலன் விசாரணைடா நீ. ஏன்னா கல்யாணத்தில் நான் சந்தோஷமா நிற்கிறேன்னா நீ கொடுத்த பரிசு தான், அதனால அதை விட பெரிய பரிசு ஒன்றும் இல்லை, வா நீ அப்படி கொடுத்து நிற்க வச்சு. அப்போ இந்த வெற்றி மற்ற ஹீரோனா என்ன சொல்லுவோம்னா என்னோட வெற்றி இது, ஏன்னா நான் முதல் பட டைரக்டர், இது என்னோட வெற்றின்னு தான் மற்ற ஹீரோக்கள் சொல்லுவாங்க. அந்த வெற்றிக்கு உண்டான பங்கு டைரக்டர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவர் எல்லாரும் முன்னாடி சொல்றாரு கல்யாண மேடையில, இது உன்னோட வெற்றி, நீ எனக்கு கல்யாண பரிசா கொடுத்துருக்கங்கிற அந்த மனசு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து கருணை உள்ளம், அதுதான் தாய் உள்ளம். அதனாலதான் இன்னைக்கு பல்வேறு ஏற்றத்தாழ்வு வரலாம், ஆனா என்னைக்கும் இது மாதிரி நான் சொல்லிட்டே இருந்தா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு நாளும் ஒரு விஷயம். நாங்க என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அவர் சாப்பிடுவார், அவர் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நாங்க சாப்பிடுவோம். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன் பாருங்க, எப்படி தன்னோட வலியை காமிக்காம வந்து ஒரு விஷயம் பண்ணுவார். நான் வந்து புலன் கேப்டன் பிரபாகரன் பண்ணும்போது காட்டில் வந்து ஒரு ரோப் கட்டி ஃபைட் எடுத்துட்டு இருக்கோம். அது வந்து 20 அடி தூரத்து ஹைட்ல வந்து ரோப்ல வந்து ஒரு 60 அடிக்கு இழுத்துட்டு வரணும். மேலேருந்து பறந்து வந்து ஷூட் பண்றா போல. ஷூட் பண்ண ஒரு 4-5 டேக் எடுக்கும்போது அந்த கம்பி தேஞ்சி அறுந்துடுச்சு. அருந்து 20 அடியிலேருந்து கீழே விழுறாரு. விழுந்தா அது புதர் மேலே விழுந்து புதருக்கு கீழே கல் இருக்கு. கல் வந்து அவர் பம்மில் வந்து அடிச்சு இதுவாயிடுச்சு. உடனே என்ன பண்றாரு மாஸ்டர் வந்து பயந்து அழுறன்னு ஓடி வர்றாரு. உண்மையாக அவருக்கு மிகப்பெரிய வலி. ஆனால் அப்படியே எழுந்து நிற்கிறார். எழுந்துட்டு அப்படியே கேன்சல் ஆகிற மாதிரி இருக்கு. அப்போ என்ன தனியாக கூப்பிட்டார், சொல்ல முடியும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் எடுத்து உடனே வந்து என்னால் இப்போ நிற்க முடியாது, ஆனால் பெரிய ஷார்ட் எதுவும் எடுத்துறாத, ஒரு க்ளோஸ்அப் அடிச்சு நீ ஏன் அமுச்சு விட்டுட்டுனாரு. உடனே நான் அவர் நிற்க வச்சு படத்துக்கு தேவையே இருக்கும் இல்லை, ஒரு ஷார்ட் மட்டும் எடுத்து சார் நீங்கள் போங்க, நாங்கள் வேற ஷார்ட் எடுத்துருவோன்னு. அப்புறம் சொல்றாரு, இல்லை இல்லைப்பா எனக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னு பயந்தாருன்னா ஸ்டன் மாஸ்டர் அப்புறம் எனக்கு நல்ல ஷாட்டை வைக்க மாட்டான், இது போல ரிஸ்கான ஷாட்டை வைக்க மாட்டான், படம் நல்லா வராது, நம்ம வலியை வந்து அவனை காமிக்கக்கூடாது, வெற்றி தான் நம்ம காமிக்கணும் தவிர அந்த வலியை காமிக்க கூடாது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒருவேளை நம்ம கூட வரணும் பயந்து நமக்கு வந்து மரியாதைக்கு பண்ணாம விட்டாங்கன்னா என்ன ஆகுங்கிற இது போன்ற ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு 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 தான் பண்ணுவார். அதுதான் வந்து இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய சபையில நாங்கள்லாம் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இன்னொன்று கூட இப்போ நாசர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, இன்னைக்கு நடிகர் சங்கம் இருக்குன்னா அது விஜயகாந்த் சார் தான் மெயின் காரணம். உண்மையாவே இன்னைக்கு யார் தெரியுமா இருக்கணும், இங்க நாங்க டைரக்டருக்கு மேடையில் இருக்கணும், தயாரிப்பாளர்கள் மேடையில் இருக்கணும். ஆனா இருக்க வேண்டியவங்க நடிகர்கள் தான் இன்னைக்கு இந்த மேடையில் இருந்திருக்கும். அது நீங்க எப்படி அழைச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. மொத்த நடிகர் சங்கம் இருந்திருக்கணும். இன்னைக்கு அவங்க இருக்கிற இடம் ஒரு இடம் இருக்குன்னா அதுக்கு விஜயகாந்த் சார் தான் காரணம். ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த இடம் முழுகி ஏலத்துக்கு போற வேண்டிய நிலைமை வந்தது. அதை அன்னைக்கு காப்பாத்தி மொத்த பேர் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதே போல வந்து அன்னைக்கு இதே போல ஒரு ஃபங்க்ஷனு, மொத்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதுல வந்து ரஜினி சார் வருவாரா கமல் சார் வருவாரான்னு கேள்வி கேட்டா இருக்காங்க. நாங்க போயிட்டு அப்ப கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு போகும்போது சொல்றாரு, எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டுப்பா, அவங்களாம் தானா வந்துருவாங்கப்பா.
கூட்டம் காட்டாற்று வெள்ளமாச்சுன்னா எல்லாரும் அதுல ஜாயின் படிப்பாங்க அப்படின்னு அந்த துணிச்சலோட ஆரம்பிச்சார். அது நினைச்ச மாதிரியே மிக பிரம்மாண்டமான வெற்றியோட அந்த நடிகர் சங்கம் இது தொடங்குச்சு. அதனால அதே போல எந்த பத்தியும் கவலைப்படாம, யாரை பத்தியும் வர்றாங்களா போறாங்களா, என் கூட நீ வரியா அவர் வர்றாரு, எந்த கவலையும் இல்லாம அவர் வழி அவர் தனி பயணத்துல போயிட்டு இருக்காரு. அந்த பயணம் வெற்றியாகணும். அதுக்கு முன்னாடி நடிகர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அன்னைக்கு கலைஞர் கேட்டாரு, நான் ஏதாவது கைமாறு உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்னு. இன்னைக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து எங்ககிட்ட அந்த பொறுப்பு எங்க எனக்கு தெரியாது. சுதீஷ் வந்து எங்களுக்கு வந்து இன்விடேஷன் தான் கொடுத்தாரு. எங்ககிட்ட அந்த பொறுப்பை கொஞ்சம் கொடுத்துருந்தா, இல்ல இன்னொரு தடவை கொடுத்தா கூட நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நேரு ஸ்டேடியத்துல எங்களுக்கு ஒரு நன்றி கடன் இருக்கு, அது ஒரு மிக பிரம்மாண்டமான கலை விழாவாக பண்ணணும். எங்களுக்கு வந்து அந்த ஒரு நன்றியை காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நன்றி கெட்ட மனிதர்களாக நாங்கள் மாறிடக்கூடாது. அந்த ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து கலை உலகம் சேர்ந்து அது ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ஒரு மிக பிரம்மாண்டமான விழாவா நடத்தணுங்கிறது என்னோட வேண்டுகோள். அதுக்கு இல்ல அது கலை உலகம், ஏன்னா பீச்சில் பண்ணா மறுபடியும் வந்து இவங்க கிட்ட நாங்க இவங்க ஏன்னா பேச முடியாதவங்க கிட்ட வந்து வரும்போது கூச்சப்படுவாங்க. அது நீங்க வந்து captain tv இருக்கு, அந்த டிவியில நீங்க எல்லாம் பாருங்க. அது ஒரு நேரு ஸ்டேடியத்துல இருந்தா ஒரு கவர்டு இதுல இருந்தா ஒரு சேஃப்டியா இருக்கும்போது எல்லா நடிகர் நடிகைகளும் வருவாங்க. எங்களுக்குள்ள அவருக்கு நாங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த திரையுலகத்துக்கு இப்ப சொன்னாங்க நிறைய பேர், இவன் அழுதான், ரமேஷ் அழுதான். அன்னைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. 96ல வந்து மிகப்பெரிய பெரிய பிரச்சனை. 3 மாசம், இன்னைக்கு 1.5 மாசம், அன்னைக்கு 3 மாசம் வந்து இண்டஸ்ட்ரி மூடி இருந்தது. அன்னைக்கு வந்து சரத் விஜயகாந்த் சார் வந்து அந்த பிரச்சனையை முடிச்சு வேற விதமா அது பண்ணி அன்னைக்கு ஷூட்டிங் ஆரம்பிச்சு அன்னைக்கு தான் வந்து தர்மா படம் அப்பதான் ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் நடத்தி காமிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தமிழ் துறையில சந்திக்கிறதுக்கு காரணமா இருந்தாரு. அந்த அந்த வல்லமை படிச்ச ஹீரோஸ் இன்னைக்கு எல்லாம் போயிட்டாங்க எங்க கூட. இன்னைக்கு வந்து நடிக்கிறது மட்டும்தான் அவங்கவுங்க படம் நடிக்கிறது அவங்க வேலைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு இது எங்க இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாத்துறது எங்களோட கடமைன்னு நினைச்ச ஹீரோஸ் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு இது நடிக்கிறது எங்க வேலைன்னு நினைக்கிற ஹீரோஸ் இருக்காங்க. அதனாலதான் இந்த பிரச்சனை 1.5 மாசமா இழுத்துட்டே போயிருக்கு. இருந்தாலும் பார்ப்போம், இன்னும் ஒரு வாரத்துல அது நடந்து முடிஞ்சிடுங்கிறாங்க. ஒரு வேளை முடியலன்னா உங்ககிட்ட வந்து எங்களுடைய நிலைமையை விளக்கி சொல்றோம். இவ்வளவு நேரம் எங்களுடைய பொறுமையை கேட்ட உங்களை பார்த்தோன்னே நிறைய விஷயம் மறந்து போச்சு. மைண்டு பிளாங்க் ஆயிடுச்சு. என்ன நிறைய விஷயம் சொல்லணும்னு நினைச்சா இருந்தாலும் மற்றவங்களோட நேரத்தையும் கருதி எங்கள் வாழ்நாள் முழுக்க அவர் சொன்னா நான் எஸ், அவங்க சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொன்னாங்கன்னா நான் உடனே ஆரம்பிச்சு 3 மாசத்துல ஒரு படத்தை கொடுக்க நான் தயாரா இருக்கேன். அவர் இப்ப எப்படி இருக்காரோ அப்படியே கொடுக்க.
ஏறி அடிக்க வேணாம், ஓட வேணாம். அவர் இப்ப எப்படி இருக்காரோ அப்படியே ஒரு கேரக்டரா அவர் என்கிட்ட கதை ரெடியா இருக்கு. நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வேற மாதிரியான ஒரு விஜயகாந்த் சாரை, கேப்டன் விஜயகாந்த் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினேன், தலைவன் விஜயகாந்த் உங்களுக்கு நான் வந்து வேற ஒரு தலைவன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அந்த வாய்ப்பை நான் நடத்தி காமிப்பேன். உங்க அனைவருக்கும் என்னோட நன்றி. வாழ்நாள் முழுக்க நாங்க உங்களுக்கு வந்து இது வந்து மேடையில சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. எங்களுடைய என்ன பெத்தவங்க வந்து இந்த உலகத்துக்கு என்ன அறிமுகப்படுத்தினவங்க எங்க அப்பா அம்மா. ஆனா இந்த திரையுலகத்துக்கு என்ன அறிமுகப்படுத்தவங்க விஜயகாந்த் சாரும் இப்ராஹிம் ராவுத்தர் தான். வாழ்நாள் முழுக்க நான் அவங்களுக்கு நன்றி கடனுள்ளாக இருப்பேன் என்று கூறி அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அவர் உடல் ஆரோக்கியம், குடும்பம் அனைத்தும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.